அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சட்டமன்றத்துக்கு இன்னைக்கு ஆட்கள் எல்லாமே வந்து போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக அதிமுக ரெண்டு இரு பெரும் கட்சிகளுமே வந்து அங்கே மோதுவதற்கு தயாராகிருச்சு. இங்கே சீட்டுக்கான பேரம் நடக்குதா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் வந்து நடக்கத்தான் செய்யுது. எடப்பாடி பழனிசாமி சொன்னார், இங்கே சீட்டுக்கு வந்து காசு கொடுத்து யாரும் ஏமாறாதீங்க அப்படின்னு சொன்னார். இங்கே பரமக்குடி சட்டமன்றத்தில் ஒருத்தர் தயாராக இருக்கிறார். அவர் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட போகலூர் ஒன்றியத்தில் முத்துவயல்ங்கிற ஒரு கிராமத்தில் அரசு பணியிலிருந்து விருப்பு ஓய்வு பெற்றவர் தான் எஸ் பாலு. இவர் வந்து 2021 சட்டசபை தேர்தலில் நம்ம எப்படியாவது போட்டி போடணும் அப்படின்னு சொல்லி அரசு பணியை வந்து ராஜினாமா செய்துட்டு வந்தவர். இளம் வயதிலேருந்து பார்த்தீங்கன்னா திமுக மீது மிக ஆர்வமாகவும் பற்றாகவும் இருந்தவர் தான் இவர். 2021 எப்படியாவது நமக்கு வந்து சீட்டு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில திமுக வந்து முருகேசன் என்பவருக்கு வந்து சீட்டை கொடுத்து வெற்றி பெற வச்சாங்க. இவர் ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு அப்படிங்கிறத கையில் எடுத்து அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய அளவுல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த முக்கிய பங்கு எஸ் பாலுக்கு உண்டு. ஊழல் செய்த பணத்தை ஊதாரித்தனமா செய்யக்கூடிய நபர் எஸ் பாலு. இவர் வந்து தென்காசியில வந்து பதிவாளராக வந்து வேலை செய்தவர் தான். அங்கு இவர் மேல வந்து பல முறைகேடுகளும் வந்து இருக்குது. இவர் பதிவு செய்த அது அனைத்துமே வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றமும் வந்து தீர்ப்பை கொடுத்திருக்கு. இதையெல்லாம் அறிந்த எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, எப்படியாவது அவரை வந்து நம்ம கட்சிக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி கரவேட்டி கட்டி கட்சிக்குள்ளேயும் கொண்டு வந்துட்டாரு. இங்கேதான் அதிமுக அரசியல்ல மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவங்க எல்லாத்தையுமே வந்து ஒதுக்கி விட்டுட்டு காசு பணம் இருப்பதற்காக எஸ் பாலு அவர்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கறதா எடப்பாடி பழனிசாமி முன் வந்திருக்கிறதாக ஒரு தகவல் வந்து இருக்கு. அங்கே தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியிலையும் இருக்குது. சம்பாதித்த பணத்தை எல்லாத்தையுமே வந்து நான் செலவு பண்ணினேன் திமுகவுக்காக, ஆனா திமுக வந்து என்ன கண்டுக்கிறல, அதனால இந்த முறை வந்து நான் அதிமுக சார்பில் எனக்கு வந்து எப்படி வந்து சீட்டு கிடைக்கும், நான் வந்து சாதி பதம் பேதம் பார்க்காம நான் வந்து உழைப்பேன், எங்களுக்கு வந்து எனக்கு நீங்க ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு கிராமமா போயிருக்காராமா. சத்திரக்குடியில ஒரு வீடு எடுத்து இப்ப அங்கே தங்கி இருக்கிறாம். அங்கே தங்கினாதான் அங்கே இருக்க மக்களை பூரா சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. பரமக்குடி தொகுதி வந்து ஒரு தனி தொகுதி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலுக்கு வந்து அதிமுக சீட்டு கொடுத்தா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் தான் சதன் பிரபாகர். அவர் அங்கே இருக்காரு. அவருக்கு வந்து சீட்டு கொடுக்காம போறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அங்கே வந்து ஏற்கனவே வந்து அதிமுகவில் வந்து எம்எல்ஏ இருந்தவர் முத்தையா, அதுக்கு அடுத்து டிடிவி தினகரன் பக்கம் போறாரு. அதற்கு அடுத்து வந்து அதிமுகவில் வந்து இணைஞ்சவர்னா எடப்பாடி பழனிசாமி அவரை கண்டுக்கிறவே இல்லை. இப்போ சதன் பிரபாகரனையும் இவர் முத்தையாவையும் கண்டுக்கிறவே இல்லை. இப்போ வந்து எஸ் பாலு மீது அவருடைய பார்வை வந்து பட்டிருக்கு. இப்போ காசு பணம் நிறைய இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாராமா, அவர் பாலுவுக்கே வந்து சீட்டை கொடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்காங்க. மக்கள்கிட்ட போய் பாலு போய் பேசும்போதும் நான் வந்து உங்களுக்காக ஒரு சேவகனாக இருப்பேன், நான் உங்களுக்கு வந்து அரசியல் வந்து எனக்கு வெற்றி பெற வச்சிங்கன்னா உங்களுக்கு மக்கள் சேவையாற்ற நான் தயாராக இருப்பேன், எப்போதும் வந்து என்னை அணுகலாம் அப்படின்னு சொல்லி பேசினாலும் அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சாத்தான் வேதம் ஓதுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லி தான் பேசுறாங்களாம். எதற்காக பேசுறாங்க அப்படின்னா, தென்காசியில பதிவாளராக வேலை செய்யும் போது மக்கள் பணத்தையே ஊழல் பண்ணவர் இவர் வெற்றி பெற்ற பின்னாடி எப்படி வந்து நமக்கு வந்து நன்மை செய்ய போறாரு அப்படிங்கிற எண்ணத்துல தான் மக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அரசு அதிகாரிகள் வந்து விருப்ப வாய்ப்பு கொடுத்துட்டு எலெக்ஷன் டயத்துல வந்து கட்சியில வந்து சேர்வது சமீப காலமா வந்து இயல்பாவே இருக்குது. அது ஒரு சிலருக்கு வந்து அதிர்ஷ்டம் அடிக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லாம இருக்கும். இப்போ 2021 வந்து அவர் ராஜினாமா பண்ணிட்டு வந்து திமுக சார்பில் சீட்டு கேட்க கொடுக்காம போனதுனால தான் இந்த அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. அந்த அதிருப்தியை வந்து எடப்பாடி பழனிசாமி சாதகமாக பயன்படுத்தி என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் கரவெட்டி கட்டி அவர் கட்சிக்குள்ள இணைச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி கையில காசு இருந்தா நான் வந்து சீட்டு கொடுப்பேன் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவர் இருக்கிறாரு. வெளிப்படையா மக்களுக்கும் மீடியாக்களுக்கும் ஒரு போலியான ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாரு. அதிமுக வந்து ஜனநாயகம், இங்க வந்து கட்சியில வந்து சீட்டு கேட்கறதுக்காக யாரெல்லாம் காசுலாம் கொடுக்காதீங்க, அப்படி கொடுத்து வந்து நீங்க ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ளேயே சீட்டு கொடுவதற்கான பேரம் வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதை சீட்டு வேணுமா, இத்தனை கோடி நீ பணம் கொடுங்க அப்படிங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுக எதை நோக்கி நகர்கிறது அப்படின்னா, அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவங்களுக்கு இங்க வேலையே கிடையாது. கையில காசு பணம் இருக்கிறவங்க மட்டும் என்கிட்ட வந்து சீட்டு கேட்டு வாங்க அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருக்கிறாங்க. அவர் யாரை நம்பி போனாலும் எடப்பாடி பழனிசாமி நம்பி போகக்கூடாது அப்படிங்கிறது சமீப காலங்களில் இருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளும் தேர்தல் முடிவுகளுமே நமக்கு வந்து மிகப்பெரிய சான்றாக இருக்குது. அரசியலில் எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை நம்பி இந்த எஸ் பாலுங்கிறவர் போய் சீட்டு வேணும்னு சொல்லி போனார் அப்படின்னா நம்பியவர்களுக்கு எப்படியும் துரோகம் செஞ்சிருவாரு. ஆளுக்கு வந்து இது கிடைக்காது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.